om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் murugan உனக்கான எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு சந்தோஷத்தை தர்றதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீயும் இத்தனை நாளா எல்லாம் நல்லபடியா சரியாயிரும் மாறிரும் நினச்சி நம்பிக்கையோட காத்திருந்த. சரியாகாம நாள் காலதாமதம் ஆன போதும் கூட நிச்சயமாக எல்லாத்தையும் சமாளிக்க முடியுன்ற அந்த தன்னம்பிக்கையோடும் தானே இத்தனை நாட்களாய் உன் வாழ்க்கையை வாழ்ந்தாய். இப்படி நல்லது நடக்குன்ற நம்பிக்கையும் சமாளிக்க முடியுன்ற தன்னம்பிக்கையும் உனக்குள்ள இருக்கும்போது நீ எதிர்பார்த்த விஷயங்களை நடத்தி தர கடமைப்பட்டுள்ளவனாக தான் நான் இருக்கேன். நீ எதுக்குமே வருத்தப்பட வேணாம். எதுவுமே நிலையில்லாத இந்த பூமியில மனிதர்கள் மட்டும் கடைசி வரைக்கும் நிலைச்சு வாழ்ந்துட போறதில்ல. நீ என்ன நினைக்கிற, எது நடந்தா நீ சந்தோஷப்படுவன்னு இந்த முருகனுக்கு நன்றாக தெரியும் என் செல்வமே. எல்லாமே நினைச்சது போல் நடக்கலையென்ற அந்த எதிர்பார்ப்பும் கவலையும் கஷ்டமும் உன் மனசுக்குள்ள இருந்ததால தான் இன்னும் சற்று நேரத்தில் அனைத்தையும் சரி செய்வதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்துட்டேன். மனிதர்கள் செய்யக்கூடிய செயலும் ஆடக்கூடிய ஆட்டமும் என்னால் பொறுக்க முடியலை. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு எண்ணம் இருக்கு. இந்த உலகமே அழியக்கூடியது. ஆனால் மனிதர்கள் என்னவோ ஒவ்வொருத்தரும் சில பேர் 1000 வருஷம் வாழ போகிற மாதிரி எல்லாத்தையும் தான் தான் ஆட்சி செய்ய போகிற மாதிரி நினச்சிக்கிட்டு ரொம்ப இருமாப்போடும் அலட்சியத்தோடும் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி வாழ்வதையெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய அறியாமையை நினச்சி எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. நீ எப்போதும் அப்படி ஒரு எண்ணத்தையும் செயலையும் வச்சுக்க கூடாது. எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா பொறுமையா பேச பழகு. யாரையும் அலட்சியப்படுத்துவதோ நிராகரிப்பதோ உன் வாழ்க்கையில இருக்கவே கூடாது என் செல்வமே. இன்னைக்கு யாரெல்லாம் உன்னுடைய உண்மையான அன்பை அலட்சியம் செஞ்சாங்களோ அவங்க ஒரு நாளைக்கு இதே அன்பு கிடைக்கலையே நினச்சி ஏங்கிக்கிட்டு உன்னை தேடி வரதான் போறாங்க. நீ வேணும்னா கொஞ்சம் பொறுத்திருந்து பாரு. நடக்க வேண்டிய எல்லாத்தையும் உன் நன்மைக்காக நான் நடத்தி முடிக்கிறேன். நேரத்தையும் காலத்தையும் மட்டும் ஒருபோதும் வீணாக்காத. அப்படி நேரத்தை வீணடிக்கும் போதும் தேவையில்லாத பொழுதுபோக்குகளில் கவனம் செலுத்தும் போதெல்லாம் நீ கடிகாரத்தை பார்த்தீன்னா அதில் உனக்கு ஒரு உண்மை புரியும். கடிகாரத்தில் ஓடுறது வெறும் முள்ளு கிடையாது, அதுதான் உன் வாழ்க்கை. கடிகாரம் ஓடும்போது உன் வாழ்க்கையும் சேர்ந்தே ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த நிமிஷத்தையும் வீணாக்கிடக்கூடாது. காலத்தை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையை திறமையாக அமைச்சுக்கணுன்ற எண்ணத்தை உனக்குள்ள உருவாக்கிக்கோ என் செல்வமே. உன் பாதையில நீ பாட்டுக்கு போய்கிட்டே இரு. உன்னை விமர்சிப்பவர்களையெல்லாம் தூக்கி போடு. ஏன்னா உன்னை விமர்சிக்கிறவங்களுக்கு பெருசாக வேற எதுவும் வேலை கிடையாது. அவங்களுக்கு அடுத்தவங்க குறைய சொல்லி சொல்லியே ருசி கண்ட பூனைகளாக இருக்காங்க. அப்படி உன்னை விமர்சனம் செய்பவர்களையும் குறை சொல்றவங்களையும் குற்றம் சாட்டுபவர்களையும் தூக்கி தூரமாக போட்டுட்டு செய்ய வேண்டிய வேலைகளை பார்த்துட்டு போய்கிட்டே இரு.
தானாக தவறை உணராத எந்த மனிதரையும் உன்னால் திருத்த முடியாது. அப்படி யாரையாவது திருத்தணும்னு முயற்சி செஞ்சு நீ சொல்லக்கூடிய அறிவுரைகள் எல்லாமே கல்லுக்கிட்ட போய் கதை சொல்வதற்கு சமமாகத்தான் இருக்கும். கல்லிடம் போய் கதை சொன்னா அதுக்கு என்ன புரிய போகுது? அதே போலதான் சில மனிதர்கள் பிறக்கும் போதே இந்த பிறவி எடுத்து இந்தந்த வேலையை செஞ்சு இப்படி கஷ்டப்படணும்னு தலையெழுத்து எழுதியிருக்கும். அதன்படி அவர்கள் கர்ம வினையின் காரணமா தவறான வேலைகளையும் தவறான செயல்களையும் செஞ்சுக்கிட்டு பாவத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவர்களை திருத்தணும் நீ போனீனா அது உனக்கே துன்பத்தை கொடுத்துடுங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது கூட ஒரு வகையில உதவிதான். நீ யாருக்கும் போய் நேரடியாக உதவி செய்ய முடியலைனாலும் எப்போதும் என்கிட்ட பிரார்த்தனை செய். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு நீ செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை தான் அடுத்தவர்களுக்கு நீ செய்யக்கூடிய பெரும் உதவியாக இருக்கும். ஏன்னா நேரடியாக உதவி செய்ய முடியாதவர்கள் எல்லாம் பிரார்த்தனைகள் மட்டும்தானே செய்ய முடியும். உன் பிரார்த்தனைக்கு பொறுப்பேற்றக்கூடிய இந்த murugan நீ கேட்டது போலவே அவங்களுக்கும் நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவேன். அடுத்தவங்களுக்கு நல்லது நினைச்சதின் காரணமா உன்னுடைய பொதுநல சிந்தனைக்கு ஏற்றாற் போல உனக்கும் நான் நல்லதை செய்வேனேன் செல்வமே. உன்னுடைய மூளை ஒருத்தரை ரொம்ப பிடிக்கிற வரைக்கும் அவர் சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்களையெல்லாம் தோண்டி தோண்டி எடுத்து காட்டிக்கிட்டே இருக்கும். இதுவே ஒருத்தரை பற்றி உனக்கு பிடிக்காம போயிடுச்சு, ஒருத்தரை நீ வெறுக்க ஆரம்பிச்சிட்டினா உனக்கே தெரியாம அவர் சம்பந்தப்பட்ட எல்லா எதிர்மறையான விஷயங்களையும் உனக்கு ஞாபகப்படுத்தும். இதுதானே உன் வாழ்க்கையில நடக்குது. ஒருத்தர் ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா அவங்களோட எல்லா செயல்களையும் நீ பார்க்குற, பாராட்டுற, ரொம்ப சந்தோஷமா பேசுற. அதுவே அவங்க கூட சண்டை போட்டுட்ட அல்லது பேசுறதை விட்டுட்டேன்னா அவங்க செஞ்ச எல்லா கெட்ட விஷயமும் அவங்க பேசுகிற விஷயம் கூட உனக்கு இது தப்பாச்சே அது தப்பாச்சே நமக்கு எதிராக செஞ்சிருக்காங்களேன்னு மறுபடியும் மறுபடியும் உனக்கு ஞாபகத்தை கொடுப்பதாக இருக்குது. இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை. உன் மூளையே கூட உனக்கு சாதகமாகத்தான் எல்லாத்தையும் சிந்திக்குதுன்றத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ என்ன யோசிக்கிறியோ அதை தான் உன் மூளை உனக்கு காட்டும். நீ நல்லதை யோசிச்சினா உன் மூளையும் மனசும் உனக்கு நல்ல விஷயங்களையே காட்டும். கெட்டதையோ தவறான விஷயங்களையோ யோசிக்கும் போது உன் மூளையும் தவறாக செயல்படும், உன் மனசும் கூட தவறாகவே யோசிக்க ஆரம்பிச்சிரும். மனசோ மூளையோ எல்லாவற்றையும் நல்ல விஷயங்களையும் நல்ல செயல்களையும் திசை திருப்பி வச்சுக்கோ என் செல்வமே. எப்போவுமே இந்த உலகத்துல யாரையும் திருத்த முடியாது. அப்படி நீ அடுத்தவங்களை திருத்தணும்னு நினைக்கிறதுக்கு பதிலாக நீ திருந்திக்கோ. அடுத்தவங்களை ஒப்பிட்டு பார்க்கறதையும் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை உற்று நோக்குவதையும் நிறுத்திக்கிட்டு உன் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு அதில் சரி செய்ய வேண்டிய விஷயங்களை பார்க்க ஆரம்பிச்சினா தேவையில்லாதது எதுவுமே உனக்கு நெருங்காது தானே.
அடுத்தவங்க மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறத விட, அடுத்தவங்க மேலே பற்று வைப்பதை விட, அடுத்தவங்களை பற்ற வைக்கிறதையே வேலையாக இங்கே நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் யாருடைய வாழ்க்கையிலையும் உன்னுடைய தலையீடு இருக்க வேணாம். யாருடைய பிரச்சனைகளையும் நீ தலையிடாமல் இருந்தாலே உனக்கு எந்த தலைகுனிவும் வராம நீ தலை நிமிர்ந்து நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழலாம். ஏன்னா தரம் தாழ்ந்த கேள்விகள் உன்னை நோக்கி வரும்போது நீ ஏன் அதற்கு பதில் சொல்லணும்? தரம் தாழ்ந்த மனிதர்களும் அவர்களது கேள்விகளும் உன்னை நோக்கி வரும்போது நீ பதில் சொல்லாம கடந்து போவதுதான் உன் வாழ்க்கைக்கும் நிம்மதிக்கும் நல்லது. நாய் குறைக்குதுன்னு நினச்சிக்கிட்டு சிங்கமும் அதை பார்த்து குறைச்சா சிங்கத்துக்கு தானே அசிங்கம். நீ சிங்கமாக இருந்துட்டு போ, நாய் குறைச்சா குறைக்கட்டும், அடுத்தவங்க என்ன வேணா என்னை பற்றி சொல்லட்டும், எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. நான் தனிக்காட்டு ராஜா, நான் நினச்சதை என் இஷ்டம் போல செஞ்சுட்டு நான் போய்கிட்டே இருப்பேன்னு நீ நீயாகவே இருக்கப்பாரு என் செல்வமே. நீ விரும்பினதெல்லாம் உன் வாழ்க்கையில நடந்துராது. நீ மனசுல என்ன நினைக்கிறியோ அதுதான் நடக்கும். நீ போட்டதெல்லாம் விதையாக வந்துராது. ஒரு செடியை நீ என்னென்ன விதையை போட்டாலும் அதுல என்ன முளைச்சு வரணும்னு இருக்கோ அந்த மண்ணுக்கு அதுதானே முளைத்து வரும். அதே தான் உன் வாழ்க்கையிலையும். நீ 1000 விஷயங்களை நினைக்கலாம், ஆனா உனக்கு எது நல்லதோ, உன் மனசு என்ன யோசிக்குதோ, உன் செயல்கள் எப்படி இருக்குதோ அதற்கேற்றாற் போலதான் உன் வாழ்க்கையில விஷயங்கள் நடக்கும். எப்பவும் உன் குணம் நல்லா இருக்கு, நீ நல்ல விஷயத்த செய்யறன்னு உன்னை பாராட்டுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஆனா உன் குறைய சொல்லணும்னா மட்டும் ஒரு கூட்டமே வரும். இதுதானே இந்த உலகம். கூட்டமும் மனிதர்களும் 1000 விஷயங்களை குறையா சொன்னாலும் உனக்கு தெரியும் இல்லையா எது சரி எது தவறுன்னு. நீ பாட்டுக்கு உன் வேலையை சரியா திறமையா திறம்பட செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. எளிமை என்பது கூட ஒரு வகையில செல்வம்தான். எல்லா சூழ்நிலைகளிலும் எளிமையாக இருக்க கத்துக்கோ. பொறுமை கூட ஒரு வகையான ஆயுதம்தான். நீ பொறுமையை ஆயுதமாக எடுத்துக்கிட்டினா எல்லா விஷயங்களிலும் நீ நினைச்சது போல ஜெயிக்க முடியும் என் செல்வமே. நீ இதுவரைக்கும் கடந்து வந்த கஷ்டமான பாதையையும் கஷ்டப்பட்டு வாழ்ந்த நாட்களையும் மறக்காத. அதே நேரத்துல நீ இப்போது கடக்க போகும் பாதையையும், அதாவது என்னென்ன உன் வாழ்க்கையில நடக்க போகுது, நீ என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, இன்னும் என்ன செய்ய போறன்ற அந்த ரகசியங்களையும் யாரிடமும் சொல்லாதே. ஏன்னா உன் வாழ்க்கை உன் பொறுப்பு தான். நல்லது நடக்கணும்னு நினைச்சீனா எதையும் யாரிடமும் சொல்லாமல் இருந்தால்தானே உனக்கான விஷயங்கள் மிகச் சிறப்பாக நடக்கும். மருந்து போட தயாராக இருக்கும் நல்ல மனிதர்களை நீ விட்டுட்டு உன்னை காயப்படுத்தக்கூடிய கெட்டெண்ணம் கொண்ட கெட்ட மனிதர்களுக்காக நீ காத்திருக்கணுன்றது செய்கிறது தான் வாழ்க்கை.
வாழ்க்கை எப்பவுமே உனக்கு எது நல்லது கெட்டதுன்னு எல்லாத்தையுமே உன் கண்களில் காட்டும். ஆனால் நீ தான் யார் காயப்படுத்துகிறவங்க யார் மருந்து போடுறவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மருந்து போடக்கூடிய நல்லெண்ணம் கொண்ட நல்ல மனிதர்களை உன்னை நோக்கி வச்சுக்கணும். பிரச்சனைகள் எல்லாமே உன்னை செதுக்க வரவில்லை. சிதைந்து போயிருக்கும் உனக்கு ஆறுதல் கொடுப்பதற்காகவும் உன்னை பலமான ஆளாக மாற்றுறதுக்காகவும் தான் சில பிரச்சனைகளை நான் கொடுக்குறேன். நீயும் தோல்வியிலிருந்து எல்லாத்தையும் கற்றுக்க தயாராகு. தோல்விங்கிறதும் எல்லாருக்கும் வந்து போகத்தான் செய்யும். ஆனால் தோல்வியிலிருந்து சில பாடங்களை கற்றுக்கிட்டு இனிமே நான் எந்த சூழ்நிலையிலையும் தோற்று போக மாட்டேன்னு உண்மையாய் வெற்றியை அடைய பார்ப்பதுதான் சரியான செயலாக வெற்றிக்கு உரியதாக இருக்கும். நீ போகிறதுக்கான பாதையை தேடாத, நீயே உனக்குன்னு ஒரு புது பாதையை உருவாக்கி அதில் சிறப்பான செயல்களை செஞ்சு வாழ்க்கையவே ஜெயித்து விடு என் செல்வமே. சில பேர் கோபம் வரும்போது கண்டதையும் தூக்கி போட்டு உடைப்பாங்க. அப்படி கோபத்தில் அடுத்ததை தூக்கி போடுவதற்கு பதிலாக அந்த கோபத்தையே நீ தூக்கி போட்டுட்டினா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அல்லவா? கோபத்தின் மூலமாக உனக்கு என்னவாது இதுவரைக்கும் கிடைச்சிருக்கா? அல்லது ஏதாவது நல்ல விஷயம்தான் நடந்திருக்கா? அதற்கு பதிலாக கோபத்தை தூக்கி போட்டுட்டு நல்ல விஷயங்களை செயல்படுத்திட்டு போய்கிட்டே இருந்தினா அதுதான் நீ ஜெயிப்பதற்கான வழி.